பிரபல தென்னிந்திய நடிகை சமந்தா இயக்குனர் ராஜ் நிதிமோருவை காதலிப்பதாக செய்திகள் பரவி வருகின்றன. சமீபத்தில் சமந்தா ராஜ் தோளில் சாய்ந்தபடி அமர்ந்திருக்கும் புகைப்படம் ஒன்றை பகிர்ந்திருந்தார். இதற்கு நெட்டிசன்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்தனர். விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அறிவிக்கவே சமந்தா அந்த புகைப்படத்தை பகிர்ந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இந்த விஷயம் தொடர்பாக ராஜ் நிதிமோருவின் மனைவி சியாமலி இன்ஸ்டாகிராமில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், என்னைப் பற்றி பேசுபவர்கள், என் சார்பாக பேசுபவர்கள், நான் சொல்வதை கேட்பவர்கள், என்னைப் பற்றிய செய்திகளை கேட்பவர்கள், என்னைப் பற்றி எழுதுபவர்கள், என்னைப் பற்றி நினைப்பவர்கள் என அனைவரையும் கடவுள் ஆசீர்வதித்து நேசிக்கட்டும் என்று கூறியுள்ளார். இந்த பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. சியாமலி பிரபல பாலிவுட் இயக்குநர்களான ராகேஷ் ஓம் பிரகாஷ் மிஸ்ரா மற்றும் விஷால் பரத்வாஜ் ஆகியோரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். அவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ராஜ் நிதிமோருவை திருமணம் செய்து கொண்டார். அதே சமயம் சமந்தாவும் ராஜும் the family man season இரண்டு மற்றும் சிட்டாடல் ஹனி பன்னி ஆகிய படங்களில் இணைந்து பணியாற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.